Nanjil Land Promoters ஒரு கமர்ஷியல் ஏரியா விலைக்கு வந்துருக்கு. கமர்ஷியல் ஏரியான்னா நம்ம ஒரு பழைய பில்டிங்கும் ஏரியா. இது மெயின் ரோடு. இது வந்து நாகர்கோவில் திருவனந்தபுரம் மெயின் ரோடு. குழித்துறை பக்கம் கல்லு கட்டி மெயின் ரோடு. மெயின் ரோடு பாதையிலே இருக்குது. மெயின் ரோட்டு பாதையிலே 59 அடி ஃப்ரண்டேஜ், 59 அடி ஃப்ரண்டேஜோட ஒரு இடம் நமக்கு சேலுக்கு வந்துருக்கு. இதில் முன்ன பார்த்தீங்கன்னா ஒரு 3 கடை ஒரு வீடு இருக்குது. 3 கடை வீடு. ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 31 சென்ட் ஏரியா. இது நம்ம ஃப்ரண்டேஜ் பார்த்துட்டோம். எனக்கு உள்பக்கம் போகும். ரோட்டோட ரோட்டு மட்டத்தோட உயர்ந்த இடம் இது. கமர்ஷியல் பில்டிங், ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி வைக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்ற இடம். ஆனால் அதே 59 அடி அதே போல் பின்பக்கம் வேறு வரும். எந்த வளைவு ஒன்றும் கிடையாது. பின்பக்கம் கொஞ்சம் கூட வீதி கூடுதலாக இருக்கும். என்ன இருக்குல்ல, வீடியோவில் கரெக்டாக தெரியாதுன்னு அவ்வளோ மரம். இந்த இடத்தோட பின்பக்கம் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் ஒரு 12 அடி காங்கிரீட் ரோடு இருக்குது. இது வந்து ஒரு பழைய வீடும் ஒரு 3 கடையுமா இருக்குது. நல்ல மெயின் ரோட்டு பாதையில் தான் இருக்குது. கமர்ஷியல் பில்டிங் எந்த பில்டிங் போடணுன்னாலும் இந்த இடம் நல்லா பக்காவான இடம் தான். ஏன்னா தாழ்ந்த இடம் இல்லை, ரோட்டு மட்டத்தை விடையும் கொஞ்சம் உயர்ந்த இடம். 31 சென்ட் இடம், 59 அடி ஃப்ரண்டேஜ், கமர்ஷியல் பில்டிங். கமர்ஷியல் பில்டிங்கில் கமர்ஷியல் ஏரியா பில்டிங் இருக்குது. இந்த இடம் தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.